Hello friends, welcome to Reverbs voice over Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வழக்கம் போல் பார்க்கக்கூடிய subscribers real life ghost story தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அந்த ஸ்டோரியை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி ஷேர் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய இமெயில் ஐடியும் இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த அமானுஷ்ய திகில் சம்பவத்தை எனக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி ஷேர் பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய ஸ்டோரி உண்மையிலேயும் சுவாரஸ்யமாகவும் த்ரில்லிங்காகவும் இருந்தது அப்படின்னாக்கா நான் அந்த ஸ்டோரியை நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சம்பவத்தை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய ஒருத்தர் தான் நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவருடைய பேரை வந்துட்டு ஷேர் பண்ண வேணாம், அதுவும் இல்லாமல் அந்த சம்பவம் நடந்த ஊருடைய பேரும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுடைய அந்த சம்பவம் நடந்த ஊர் ப்ளஸ் அவருடைய பேர் நம்ம வந்துட்டு ஷேர் பண்ண போகிறதில்ல. அதனால் நம்ம ரேண்டம் பேராக ஒரு பேரை சூஸ் பண்ணி குமாருன்னு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஸ்டோரியில் வந்துட்டு வச்சுக்கலாங்க. இந்த ஸ்டோரி, அதாவது இந்த சம்பவம் நடக்கும்போது குமார் வந்துட்டு பேச்சுலராக இருந்திருக்காரு. அதாவது பேச்சுலர் லைஃப்பில் வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காரு. குமார் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு ஒரு இடத்துக்கு வேறு ஒரு ஊருக்கு வந்துட்டு அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அவரை மட்டுமே இல்லாமல் அந்த கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய குமாருடைய ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர், மொத்தம் அஞ்சு பேர் வந்துட்டு அந்த கம்பெனியிலிருந்து வேறு ஒரு ஊரில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஸோ அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்போ அஞ்சு பேராகவும் சேர்ந்து பார்த்திங்கன்னா அந்த ஊருக்கும் போகிறாங்க. அந்த வேலை விஷயம் எல்லாமே நடந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் எங்கே தங்கலாம் அப்படின்ட்டு சொல்லி வீடு வந்துட்டு அந்த ஊரில் வந்துட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்து அப்படி பார்த்தா வந்துட்டு அஞ்சு பேருமே வந்துட்டு தங்குறதுக்காக வீடை வந்துட்டு ரொம்பவே அந்த ஊரில் வந்துட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய வீடு ஒரு பெரிய வீடு வந்துட்டு கண்ணில் மாட்டுது. அந்த வீடை பார்த்த உடனே ஓனர்கிட்ட போய் பேசலாம் நம்ம அப்படின்ட்டு சொல்லி போகிறாங்க. ஓனரும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேள்வி எதுவுமே கேட்காம, வாங்கப்பா இன்றைக்கே அட்வான்ஸ் கொடுங்கப்பா, இன்றைக்கே அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் குடியேறி வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஓனரும் சொல்லியிருக்கார். அதுவும் இல்லாமல் நம்ம பேச்சுலர்ஸாக இருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு கண்டுக்க மாட்டோம். வீடு கிடைச்சா போதும் தங்குறதுக்கு, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் ஃபேமிலியாக இருந்தால் வீடு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கண்டிஷன்ஸை நம்ம வைப்போம். பட் பேச்சுலர் லைஃப்பில் வந்துட்டு அவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பார்க்கவும் முடியாது, அந்த நேரமும் இருக்காது. அதனால் தங்குறதுக்கு வீடு இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலைமையில் அவங்களும் இருக்கும்போது ஓனர் வந்துட்டு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இப்போவே அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டுடைய ஓனரு இந்த அஞ்சு பேர்கிட்ட சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு பெரிய வீடுங்க, ஓகேங்களா. ஸோ அதுவும் இல்லாமல் வாடகையும் வந்துட்டு ரொம்ப கம் ரொம்பவே கம்மி கம்மி தானா அந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி நம்ம குமார் சொல்லியிருந்தார். வாடகையும் கம்மி, வீடும் பெரிய வீடு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஊஞ்சலும் அந்த வீட்டில் இருந்திருக்கு. அந்த வீடு பார்த்திங்கன்னா வந்துட்டு first floor, ground floor, first floor first ஃப்ளோரில் வந்துட்டு ஓனர் இருந்திருக்காரு. அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீடு தான் வாடகைக்கு இவங்களுக்காக பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்களும் வந்துட்டு ரொம்பவே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வீடும் ரொம்ப பெருசாக இருக்குது, வாடகையும் கம்மியாக இருக்குது, நம்ம போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளேயே வந்துட்டு டிஸ்கஷன் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. டிஸ்கஷன் எல்லாமே முடித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வேலையாக ஒரு வழியாக வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே அந்த அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டு எல்லா ஒரு அக்ரிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த வீட்டுக்கு குடியேறி போயிடுறாங்க அஞ்சு பேரும். அது வீட்டுக்கு போன உடனே இனிஷியல் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, பாலும் காய்ச்சிடுறாங்க அந்த வீட்டில். ஆனால் கொஞ்சம் நாட்கள் கடந்ததுக்கப்புறம் அந்த வீட்டில் சில பேருக்கு வந்துட்டு குமாரும் உட்பட ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேருக்கு வந்துட்டு ஒரு விசித்திரமான ஒரு ஃபீல் வந்துட்டு ஆயிருக்குதுங்க. அதாவது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஒரு மாதிரியாக வந்துட்டு ஃபீல் ஆகிருக்கு அந்த கூட்டத்தில் இருக்கிற நாலு பேருக்கு. இந்த விஷயத்தை பற்றி அவங்க நாலு பேரும் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுற பண்ணியிருக்காங்க. பண்ணப்போ அதில் வந்துட்டு சில ஐ மீன் ஒன்று ரெண்டு பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, நம்ம புது வீட்டில் வந்திருக்கோம்டா, ஸோ அது போல் வந்துட்டு நமக்கு எதனா ஒரு மனப்பிராந்தியாக இருக்கும், புது இடம் அப்படின்றதுனால ஒன்றும் வந்துட்டு செட்டு ஆகலை நமக்கு, இங்கே போக போக சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் போக போக வந்துட்டு இன்னும் அந்த விஷயம் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. அந்த வீட்டில் இருக்கவே முடியலை, அந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு வந்துட்டு வந்திருந்தாங்க. அதே போல் ஒரு நாள் குமாரும் அவரோட கூட இருக்கிற ஒருத்தருக்குமா வந்துட்டு நைட் ஷிஃப்ட் இருந்தது. மற்ற மூணு பேருக்குமே வந்துட்டு டே ஷிஃப்ட்ன்றதுனால அவங்க காலையிலேயே ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டாங்க. குமாரும் அவருடைய ஃப்ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் தனியாக இருந்திருக்காங்க. ஒரு மதிய நேரம், ஓகேங்களா, மணி ஒரு ரெண்டு மணி இருக்கும். வீட்டில் வந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டே படுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க போல். ஸோ அந்த நேரத்தில் ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, கொலுசு சத்தம், சல் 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 அப்படின்ட்டு சொல்லி ஒரு மாதிரியான ஒரு கொலுசு சத்தம் அந்த வீட்டில் வந்துட்டு கேட்டுருக்குதுங்க. ஸோ அப்போ குமார் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நைட் நேரத்தில் சல்லு சல் அப்படின்னு சவுண்டு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, ஸோ அது போல் பகல் நேரத்தில் ஏதோ கேட்குது போல் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு கவனம் கவனம் வந்துட்டு இவருக்கு டிவி மேலே தான் இருந்திருக்கு. இருந்தாலும் படுத்துக்கிட்டு இருக்கும்போது காது கிட்ட யாரோ வந்துட்டு கொலுசு போட்டுக்கிட்டு நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான சத்தம் வந்துட்டு குமாருக்கு கேட்டு இருக்குதுங்க. பதட்டத்தில் ரொம்பவே பயந்து போயிருந்த குமார் உடனே வந்துட்டு வெளியே போய் பார்க்குறாரு. எந்த ஒரு ஐ மீன் எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை அந்த சத்தம் வந்ததற்கான. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஓனர்கிட்ட என்ன நினச்சிரு என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, யாராவது வந்திருக்காங்க போல் ஓனர் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சி பயத்தில் வந்துட்டு நம்ம அதை கன்ஃபார்மே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஓனர் வீட்டுக்கு போயிட்டு இது மாதிரி கேட்டிருக்காரு, சத்தம் வந்தது என்ன என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்கும்போது ஓனர் வந்துட்டு அப்படிலாம் எதுவும் இல்லையப்பா, எதனா வெளியில் யாருன்னா நடந்து போயிருப்பாங்கப்பா, அந்த சத்தம் கேட்டிருக்கோம் அப்படின்ட்டு சொல்லி அவரை அனுப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் குமார் இந்த விஷயத்தை பெரிய விஷயமாக எடுக்காமல் அவர் நைட் ஷிஃப்ட்டுக்கான நைட் ஷிஃப்ட் ஆஃபீஸ்க்கு போகணும் இல்லையா, அதுக்காக ரெடியாகி அவர் வந்துட்டு ரெண்டு பேருமே, குமாரும் அவர் வீட்டில் இருந்த இன்னொருத்தரும் வந்துட்டு ரெண்டு பேருமே நைட் ஷிஃப்ட்டுக்காக ஆஃபீஸுக்கு கிளம்பிடுறாங்க. அதாவது ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டுனாலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வாரம் நைட்டு ஒரு வாரம் டே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். அதே போல் அடுத்த நாளும் வந்துட்டு நைட் ஷிஃப்ட்டுக்காக ஐ மீன் நைட் ஷிஃப்ட் ஆஃபீஸுக்காக மத்திய நேரத்தில் வந்துட்டு டிவி பார்த்துட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருந்திருக்காரு போல். அது அவருக்கே சரியாக ஞாபகம் இல்லை குமாருக்கே. அப்போ வந்துட்டு அதே போல் அந்த கொலுசு சத்தம் வந்துட்டு அங்கே கேட்டிருக்குதுங்க. ஸோ இந்த கொலுசு சத்தம் பார்த்திங்கன்னா இந்த தடவை ரொம்பவே க்ளோஸாக கிட்டலிருந்து யாரோ வந்துட்டு நடக்கிற மாதிரி சத்தம் கேட்டிருக்குது. அப் அப்பயும் வந்துட்டு குமார் வந்துட்டு அவ்வளோ சீரியஸாகவே எடுத்துக்கல, சரின்னு சொல்லி விட்டுறாரு. அந்த சவுண்டும் கொஞ்ச நேரத்துக்கு தான் வந்திருக்கு, அதுக்கப்புறம் அது சவுண்டு வந்துட்டு வரலை. ஸோ இதே போல் அடுத்த நாள் வந்துட்டு நைட் ஷிஃப்ட்டுக்காக வந்துட்டு ஐ மீன் மதிய நேரத்தில் தான் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு, மதிய நேரம் I think so மதிய நேரம் தான் சொல்லியிருந்தார். அந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு மூணு மூன்றரை இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் காத்திருக்குதுங்க. ஏன்னா இந்த வாட்டி அந்த சத்தம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேருந்தே, வீட்டுக்குள்ளே தான் யாரோ நடந்தால் எப்படி சத்தம் வருமோ அப்படியான சத்தம் வந்துட்டு குமாருக்கு கேட்டிருக்குதுங்க. ரொம்பவே பயந்து போயிருந்த குமார் அந்த நேரத்தில் அந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஓடி வீட்டை விட்டு ஐ மீன் வீட்டிலேருந்து ஓடி வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு ரோட்டில் கொஞ்ச நேரம் அங்கங்கே நடந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு அவங்களுக்கு நைட் ஷிஃப்ட்டு போகிறதுக்கான டைம் வந்துட்டு ஆயிருந்தது. அதனால் ரெடி ஆகி ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. ஸோ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா குமார் கூட நடந்த சம்பவத்தை மற்ற மூணு பேர்கிட்டையும் நம்ம ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோடு இருக்கார். அந்த நேரத்தில் இந்த டே ஷிஃப்ட்டு போகிற இந்த மூணு பேரும் மூணு பேரில் ஒருத்தர் வந்துட்டு குமார்கிட்ட வராரு. வந்துட்டு குமார் சொல்கிறதுக்கு முன்னாடி அவரு குமார்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் இங்கே நைட்டில் நைட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டில் தூங்கும்போது மூணு நாளாக பார்த்தா பார்த்தியா வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஒரு அன்கம்ஃபர்டபுள் அன்கம்ஃபர்டபுளாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ரொம்ப ரொம்பவே வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது கொடுக்குது. அது மட்டும் இல்லை, கனவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பேய் கனவாக ஒரு மாதிரியாக, அதாவது இந்த வீட்டில் இருக்கவே முடியலை அந்த மாதிரியான கனவுகள்லாம் எனக்கு வருது எங்கள் மூணு பேருக்கும் அப்படிங்கிற மாதிரி குமார்கிட்ட சொல்லியிருக்காருங்க. அதுக்கு குமார் என்ன சொன்னார்னா, இது தாண்டா நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன், எங்கே கேட்டீங்க, உங்களுக்காவது நைட்டில் தான் இந்த மாதிரிலாம் ஆகுது, எனக்கு பகல்லையே நிறைய சத்தங்கள்லாம் கேட்க ஆரம்பிக்குதுடா அந்த மாதிரி வந்துட்டு குமார் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதுலேயும் குமாரை தவிர்த்து அந்த ரெண்டு பேரை தவிர்த்து அந்த டே ஷிஃப்ட்டு போகிற மூணு பேரில் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்பவே வந்துட்டு அவர் பயப்பட மாட்டார் போல் கோஸ்ட்டு கெஸ்ட் அப்படிலாம். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் உங்கள் நாலு பேர் நாலு பேருக்குமே இருக்கிற மனப்பிராந்தி தான், அதெல்லாம் பேய்கி அந்த இது ஒன்றுமே கிடையாது, பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்கிறாருங்க. ஸோ அதுக்கப்புறம் குமார் வந்துட்டு அந்த நைட் ஷிஃப்ட்டு போகிறதுக்கான அந்த வீக் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. அந்த ரொட்டேஷனல் ரொட்டேட் ரொட்டேஷ்னல் அந்த நைட் ஷிஃப்ட்டு முடிஞ்சிருந்த காரணத்தினால அவர் வந்துட்டு டே ஷிஃப்ட்டுக்கு வந்திருந்தாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு டே ஷிஃப்ட்டு போயிட்டு நைட்டு வந்துடுறாரு. நைட்டு தூங்கும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் வந்துட்டு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுள் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆனதுனால பாத்ரூம் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எழுந்து பாத்ரூமுக்கும் போயிட்டு வந்துடுறாருங்க. வந்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்களுடைய ஹாலில் இருக்கிற ஃபேனில் யாரோ ஒரு விசித்திரமான ஒரு உருவம் தலை கீழே தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி குமார் வந்துட்டு அந்த ஐ மீன் தொங்கிக்கிட்ட தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த இதுவை பார்க்குறாருங்க. அந்த உருவத்தை ரொம்பவே வந்துட்டு என்ன சொல்கிறது, தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்த அந்த பாட்டிலையே அப்படியே கீழே போட்டுட்டாருங்க. அந்த அளவில் அந்த அளவுக்கு வந்துட்டு அவருக்கு அந்த நேரத்தில் பயம் உண்டாகியிருக்கு. உடனே குமார் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இப்போவே இந்த விஷயத்தை பற்றி நம்ம ஓனர்கிட்ட யோசி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட போய் கேட்குறாருங்க. ஆனால் ஓனர் இதுக்கெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு பதிலும் வந்துட்டு சொல்கிற மாதிரியா இல்லை. அதுக்கப்புறம் குமார் வந்துட்டு ஒரு வழியாக வந்துட்டு நம்ம இந்த வீட்டிலேருந்து கிளம்பியே ஆகணும், இந்த வீட்டில் இனிமேல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பொட்டிக்கிட்டு எல்லாத்துலேயும் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு இருக்கும்போது திடீர்னு அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரத்த வாந்தி எடுக்கிறாருங்க. ரத்த வாந்தி எடுக்கிறத பார்த்த உடனே குமாருக்கு கதி கலங்கி போயிடுச்சு. அந்த மற்றவங்களுக்கும் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பயந்து போயிருந்தா பயந்தே போயிருந்து போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரத்த வாந்தி ரத்த வாந்தி எடுக்கிற அளவுக்கு இவ்வளோ ஆயிடுச்சு, உயிருக்கும் எதனா ப்ராப்ளம் ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உயிரும் போனாலும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு அந்த வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. அட்வான்ஸை கூட நம்ம அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு முடிவோடு அவங்க அந்த வீட்டிலேருந்து கிளம்பிடுறாங்கங்க. அந்த நைட்டோட நைட்டை இந்த வீட்டிலேருந்து கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிற ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த வாந்தி எடுத்த நபரை வந்துட்டு டாக்டர்கிட்ட நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அப்போ டாக்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லாம் ஒன்றும் நார்மல் தான், ஏதோ ஒரு ரொம்ப உடம்பு ஹீட் ஆனதுனால வாந்தி எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் டாக்டர் சொல்லிடுறாரு. இருந்தாலும் இங்கே மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்திருக்கு. ஏன்னா திடீர்னு ஒரு மனுஷன் ஏன் வந்துட்டு ரத்த வாந்தி எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் ரத்த வாந்தி எடுத்தவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு அப்நார்மலாக இருந்திருக்காருங்க. அவருடைய பிஹேவியர் எல்லாமே ரொம்பவே சேஞ்ச் ஆகிருந்தது. இதை கவனித்த மற்ற பேர் நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போய் சாமியார்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போது சொல்லியிருக்கும்போது அங்கே போய் கோயிலுக்கு போகிறாங்க. அந்த நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் தான் நைட்டு வந்துட்டு கழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் அந்த வீட்டு பக்கம் கூட போகாமல் வந்துட்டு அந்த அஞ்சு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஊருக்கு வந்துட்டு கிளம்பிடுறாங்கங்க. ஊருக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸில் அவங்க அந்த வீடு இருந்தது பார்த்தீங்களா, ஐ மீன் அந்த ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வீடு பக்கத்துலேயே பக்கத்து சந்தில் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்துட்டு அந்த ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய வீடு இவங்களுடைய பக்கத்து சந்தை பக்கத்து சந்தையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி குமார் சொல்லியிருந்தார். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வந்துட்டு இந்த வீட்டை பற்றி, அதாவது இவங்க குமார் தங்கியிருக்கிற வீடை பற்றி வந்துட்டு விசாரி விசாரிச்சிருக்காரு. அப்போது அந்த விசாரிச்சுட்ருக்கும்போது ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை வந்துட்டு சொல்லியிருக்காங்க.
அதாவது இவங்க குமார் தங்கியிருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பொண்ணு தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தற்கொலை நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் இரண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் யாருமே குடியேறவே இல்லையாங்க. ஸோ இந்த சம்பவத்தெல்லாம் மறைச்ச ஓனர் தான் வீடு தேடி வந்தவங்கன்னு சொன்னோன்னே இப்பயே அட்வான்ஸ் கொடுங்க, இப்பயே அட்வான்ஸ் கொடுத்து இன்றைக்கே வந்துருங்க, இப்பயே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைச்ச மறைச்சு இவங்களை அஞ்சு பேரை அந்த வீடை குடியமர்த்தியிருக்காரு ஓனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கான real life subscribers ghost story. இந்த ஸ்டோரி எப்படி இருந்தது அப்படின்ட்டு சொல்லி கமெண்ட் பாக் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்மளுடைய வீடியோஸை பார்க்குறீங்க, ஆனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அந்த வீடியோவை பற்றி வந்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுறதே இல்லைங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்தது, ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் எதனா கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷ்ய சம்பவங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னா அந்த சம்பவத்தை நீங்கள் எனக்கு இன்ஸ்டாகிராம் அல்லது இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணலாங்க. அப்படி ஷேர் பண்ணணும் அப்படின்னு முடிவு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை நம்ம வந்துட்டு ஷேர் பண்ண போகிறதே இல்லை. ஓகேங்களா? இப்போ நான் எப்படி வந்துட்டு குமாருடைய சம்பவத்தை ரேண்டமாக நான் நேமை சூஸ் பண்ணி குமாருன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். அவருடைய எந்த பர்சனல் டீட்டெயில்ஸும் நம்ம இதில் ஷேர் பண்ணவே இல்லை. ஸோ நீங்களும் ஷேர் பண்ணக்கூடாது. ஷேர் பண்ண விரும்புகிற அப்படி விரும்பலை அப்படின்னா நோ இஷ்யூஸுங்க. நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட் அந்த ஸ்டோரியை மட்டும் ஷேர் பண்ணிங்கன்னா நான் வந்துட்டு அதை கரெக்ட் பண்ணி நம்மளுடைய வீடியோஸை வந்துட்டு போஸ்ட் பண்ணுவோம். ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்தது அந்த ஸ்டோரி அப்படின்னாக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் ஒரு சுவாரஸ்யமான அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.